பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எப்படி பார்க்கிறீர்கள் என எமது செய்தியாளர் கதிர்வேல் எழுப்பிய கேள்விக்கு கரூர் கிருஷ்ணராயபுரம் பகுதி மக்கள் அளித்த பதில்களை பார்க்கலாம்.
பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் எப்படி பார்க்கிறீர்கள்?
தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று. எல்லாமே ஏற்கனவே நல்லா தான் இருக்குது.
இது வாக்காளர் பட்டியலை அப்படி அமைக்கணும்னா எல்லா குழு கட்சிக்காரங்களும் சேர்ந்து இது முடிவு எடுக்கணும். இது தவறான முறை. வடக்க இருந்து வந்தவங்களால தான் எவ்வளவோ பிரச்சனையாகுது. இன்றைக்கி பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இந்த முறை தவறானது. இந்த மாதிரி வாக்காளர் இது வரக்கூடாது.
வாக்காளர் சிறப்பு திருத்தம் தேவையில்லை எங்களுக்கு. இதே நல்லா போயிட்டுருக்கு. அதனால் எங்களுக்கு திருத்தம் தேவையில்லை. நாங்கள் வந்து எங்கள் வாக்குரிமையும் விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் இதுக்காகவும் போராடுவோம் எங்கே வேணாலும்.
இதனால் ஏதாவது நன்மை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காதுன்னு தான் என்னோட கருத்து. ஏன்னா இதனால் வந்து நிறைய வாக்காளர் நேம் வந்து அவங்க எடுத்தரலாம், அவங்களுக்கு ஆதரவான நேமை வந்து அவங்க ஆட் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் இது வந்து இந்த திட்டம் வேணான்னு நான் நினைக்கிறேன்.
தப்பி தவறி ஓட்டு போட முடியாது. அந்த அளவுக்கு இருக்கிற லோக்கலில் தான் இருக்காங்க பூத் ஏஜென்ட்டு. அப்படி இருக்கும்போது எப்படி மாற்ற முடியும்? எதுக்காக இதை கொண்டு வராங்கன்னே தெரியலையே, தேவையில்லாத ஒன்று.
பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த கேள்விக்கு கரூர் கிருஷ்ணராயபுரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.